அகரம் பெற்ற அனைத்து குழந்தைகளுக்கும் மாலை வணக்கம். அகரத்தினுடைய இன்னொரு குழந்தை விதை, அதனுடைய பயணம் பல நூறு ஆண்டுகள், பல ஆயிரம் ஆண்டுகள் தொடர வேண்டும் என்று முதலிலே வாழ்த்துகின்றேன். உங்களுக்கெல்லாம் அகரம் இருக்கு. அகரத்துடைய நிறுவனர் ஒரு ஹீரோ இருக்காரு, இன்னொரு ஹீரோ சப்போர்ட்டிவா இருக்காரு. நான் பிறந்த போது எனக்கு யாரும் இல்லை. நான் எல்லாம் உங்களை மாதிரி தான். ஒரு மூணு நிமிஷம் தான் பேச போறேன், பொறுமையா கேளுங்க. பிறந்து ஒரு வயசு ஆகிறதுக்குள்ளேயே என் அப்பா இறந்து விட்டார். அப்பா கருப்பா சிவப்பான்னு எனக்கு தெரியாது.
ஓகே.
எனக்கு நாலு வயசு ஆகும்போது
ஆ ஓகே, கரெக்ட் கரெக்ட். எத்தனை ஆட்டோ பார்த்துக்கிறோம்?
எனக்கு நாலு வயசு ஆகும்போது எஸ்எஸ்எல்சி முடிச்சு கல்லூரிக்கு போக வேண்டிய அண்ணன், பதினாறு வயசு அண்ணன் பிளேக் நோயிலே காலையில் சிரித்து கொண்டவன் மாலை இறந்து விட்டான். ஊருக்குள்ள உச்சகட்ட பஞ்சம், தெனை வரகு சாமை சோளம் எதுவுமே விளைய மாட்டேங்குது. ஆனா ஆளை கொல்லுகிற அரளி செடியும் எருக்கஞ்செடியும் திருமண பக்கமெல்லாம் இருக்கு. ஒரு எருக்கஞ்செடியில மேல் பக்கம் இருந்து ரெண்டு இலை உடைச்சிங்கன்னா இவ்வளோ பால் வரும். அந்த பாலை குடிச்சிங்கன்னா ஒரு குடும்பத்தில் பத்து பேர் உடனே செத்து போயிடுவாங்க. அரளி கொட்டையில ஒரு கொட்டையை உடைச்சு அதை பொடி பண்ணி கலந்து கொடுத்தீங்கன்னா நாற்பது பேர் ஒரு வினாடி செத்து போயிடுவாங்க. அதெல்லாம் ஊரை சுற்றி விளைந்திருக்கிறது. ராகி சோளம் கம்பு என்று மண் சாப்பிட்டு உயிர் வாழ்வதற்கு எதுவுமே விளையவில்லை. அந்த சூழ்நிலையிலே முதல்ல ஒரு அண்ணன் செத்து போயிட்டான். நான் பிறக்க முன்னாடி ஒரு அக்கா செத்து போயிட்டா எட்டு வயசுல. பிளேக்கில் ஒரு அண்ணன் பதினாறு வயசு அண்ணன் செத்து போயிட்டான். ஒரு அக்கா உயிரோடு இருக்கிறாங்க. நான் கடைசி அஞ்சாவது பையன். சாமி கொடுத்த குழந்தைய கொல்லக்கூடாதுன்னு எங்க அம்மா வளர்த்ததுனால இன்று உங்கள் முன்னால் நான் இருக்கின்றேன். நான் போயிருந்தால் அகரமும் இல்லை, சூர்யாவும் இல்லை, கார்த்தியும் இல்லை. அந்த தாய்க்குத்தான் நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும். ஒரு பவுன் விலை பன்னெண்டு ரூபா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஒரு பவுன் கோல்டு காயின் விலை வந்து பன்னெண்டு ரூபா. நான் பிரைவேட் பள்ளிக்கூடத்தில் படித்தேன். எங்கள் அக்கா படித்தாங்க. நான் ரெண்டாவது, எங்கள் அக்கா மூணாவது படித்தாங்க. ரெண்டாவதுக்கு ரெண்டு ரூபா ஃபீஸு, மூணாவதுக்கு மூணு ரூபா ஃபீஸு, அஞ்சு ரூபா. ஒரு மாதத்திற்கு அஞ்சு ரூபாய் என்பது ஒரு சவரனில் பாதி விலை.
அந்த அளவுக்கு ஒரு விதவை தாய் கொடுக்க முடியாது என்பதற்காக என் அக்கா வந்து மூணாவது ஓடு நிறுத்திவிட்டார்கள். எங்க அக்காவுடைய படி நீங்கள்லாம் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி நினைச்சு பாருங்க. எங்க அக்கா மூணாவதுக்கு மேலே படிக்கவில்லை. இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் எண்பது வயசு எங்கள் அக்கா இறந்து விட்டால், படிக்கவே இல்லை, மூணாவதோடு முடிஞ்சு போச்சு. ஆனால் வீட்டில் ஒருவனாவது படிக்க வேண்டும் என்பதற்காக எங்கள் அம்மா என்னை படிக்க வச்சாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, தீபாவளி பொங்கலுக்கு நான் புது உடை போட்டதில்லை, புரிந்து கொள்ள வேண்டும். தீபாவளி பொங்கலுக்கு நான் புது உடை போட்டதை, கிழிந்தால் உடனே உடை, கிழிஞ்சா உடனே கொண்டு போய் மாற்றி கொடுப்பாங்க. தீபாவளி பொங்கலுக்கு நான் உடை போட்டதில்லை. எஸ்எஸ்எல்சி படிக்கும்போது அஞ்சு ரூபா கொடுத்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு முடியல. முதல் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அஞ்சே கால் ரூபா ஃபீஸ், மந்த்லி ஃபீஸ் கட்டணும். மூணு நாளைக்கு அப்புறம் பதினோரு ரூபா ஐம்பது பைசா பொது பரீட்சைக்காக ஃபீஸ் கட்டணும். ஒரு நாலு நாள் கழிச்சு ஐந்து ரூபா குரூப் ஃபோட்டோ, அந்த பணம் கொடுக்கவில்லை. ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான் அதே பள்ளிக்கு சென்று, நான் படித்த சூலூர் பள்ளிக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு சென்று கூட படித்த ஒரு அஞ்சாறு பொண்ணுங்க நாலு பசங்க டீச் பண்ண வாத்தியாரை வச்சு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த குரூப் போட்டோவை எடுத்தேன். அந்த பள்ளியை இப்போ தத்தெடுத்து கொண்டேன். நான் படித்த சூலூர் பள்ளியை முன்னாள் மாணவர்களோடு சேர்ந்து தத்தெடுத்து கொண்டு ஊர் ஊராக போய் இருபத்தையாயிரம் ரூபாய் இருபத்தாயிரம் ரூபாய் மீட்டிங்கில் பேசி நான் ஒரு பதினெட்டு லட்சம் ரூபாய் வசூல் பண்ணி, முன்னாள் மாணவர்கள் ஒரு எட்டு ஒன்பது லட்சம் ரூபாய் வசூல் பண்ணி கொடுத்து, நாங்கள் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வசூல் பண்ணோம். அரசாங்கம் இருபத்தஞ்சு ரூபாய் போட்டு சூர்யா கார்த்தி வந்து இந்த மாதிரி ஹாலில் ஐநூறு சேர் அவங்க போட்டு கொடுத்தாங்க. நாங்கள் ஒரு அரங்கத்தை கட்டி ஐந்து வகுப்பறை கட்டி கொடுத்து இருபத்தைந்து லட்சம் ரூபாயில இன்னும் அந்த அறக்கட்டளை நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் நான் படித்த பள்ளிக்கு நான் செய்த மரியாதை. பதினாலு வயது வரை நான் பார்த்த சினிமா பதினாலே படங்கள். பதினாலு வயது வரை நான் பார்த்த சினிமா பதினாலு படங்கள். அப்படிப்பட்டவன் ஓவிய கல்லூரி சென்று இந்தியா பூராம் சுற்றி ஓவியம் வரைந்து விட்டு நடிக்க சென்று பதினாலு ஆண்டுகளிலே நூறு படங்களை முடித்தேன். பதினாலு வயசு வரைக்கும் வெறும் பதினாலு படமே பார்த்த ஒரு இளைஞன் பதினாலு வயசு நூறு படங்கள் நடித்து முடித்து எம்ஜிஆர் அவர்கள் அப்போது முதலமைச்சர், அவரை வைத்து ஒரு அறக்கட்டளை துவ சிவகுமார் கல்வி அறக்கட்டளை துவக்கினோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆரம்பித்தோம். எனக்கு மொத்த சம்பளம் இருபத்தஞ்சு ஆயிரம் ரூபாய் ஒரு படத்துக்கு. அந்த பணத்தை அப்படியே பேங்க்கில் போட்டு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா தான் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா வந்ததில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே முதல் பரிசு ஆயிரம் மாணவர்களுக்கு ஞாபகம் வச்சுங்க. ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு முதல் பரிசு ஆயிரம், இரண்டாவது பரிசு எழுநூற்றம்பது ரூபா, மூணாவது பரிசு ஐநூறு ரூபாய் என்று துவக்கி இருபத்தைந்து ஆண்டுகள் சிவகுமார் கல்வி கட்டளை நடந்து இருபத்தைந்தாவது ஆண்டிலே நான் ஒருவர் மட்டும் என் சுய சம்பாத்தியத்தில் ஐம்பதாயிரம் ரூபாய் மாணவர்களுக்கு பரிசு கொடுத்து விட்டு அன்று துவக்கப்பட்ட இரண்டாயிரத்தி ஆறு அகரம் துவக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி ஆறு அன்று ஹேண்ட் ஓவர் பண்ணினேன். இன்னும் சிவகுமார் கல்வி கட்டளை நாற்பது ஆண்டுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய குழந்தை தான் அகரம். அகரம் வான் நோக்கி சென்று விட்டது. நீங்கள் எல்லாம் அகரத்தின் குழந்தைகள், நீங்கள் எல்லாம் அகரத்தின் குழந்தைகள்.
Suriya வந்து நூறு படம் நடிக்கலாம், பல கோடி சம்பாதிக்கலாம். ஆனால் இந்த உலகத்திலே நிலையான பெயர் என்பது Suriya-வுக்கு அகரத்தின் வழியாகத்தான் கிடைக்கும். அகரம் ஒன்றுதான் Suriya-வின் அடையாளம். இப்ப உழவன் பவுண்டேஷன் கார்த்தி துவக்கி இருக்கிறாரு. கார்த்திக் சொல்லுகின்றேன், உழவன் பவுண்டேஷன் தான் உன்னுடைய அடையாளம். விவசாயம் வேண்டும், விவசாயம் இல்லாவிட்டால் உயிரோடு இருக்க முடியாது. அந்த விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுகின்ற சூர்யா கார்த்தியினுடைய உழவன் பவுண்டேஷன் தான் அவருடைய அடையாளம். இந்த இங்கே உட்கார்ந்துக்கிற அத்தனை குழந்தைகளும் தைரியமா இருங்க. உங்களை விட பல மடங்கு நான் கஷ்டப்பட்டவன், பல மடங்கு கஷ்டப்பட்டவன். நான் இங்க எங்க இருக்கேன்? சத்தியமாகவும் நேர்மையாகவும் உழைத்தால் நீங்கள் ஒரு நாள் உலகத்தின் உச்சத்தை தொட்டே தீர்வீர்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.